அகமதாபாத்திலிருந்து காந்தி நகர் கிஃப்ட் சிட்டி வரை செல்லும் அகமதாபாத் மெட்ரோ ரயிலின் இரண்டாவது கட்டத்தையும் பிரதமர் தொடங்கி வைத்தார். இந்த மெட்ரோ ரயிலில் அவர் பயணம் செய்ததுடன் அங்கு மாணவர்களுடன் கலந்துரையாடினார். இதனைத் தொடர்ந்து எட்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைத்த பிரதமர் புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். அகமதாபாத்திற்கும் பூஜ் நகரத்திற்கும் இடையே நாட்டின் முதலாவது நமோ பாரத் அதிவிரைவு ரயிலை கொடியசைத்து பிரதமர் தொடங்கி வைத்தார். மேலும் ஆறு வந்தே பாரத் ரயில்களையும் அவர் கொடியசைத்து இயக்கி வைத்தார்.
ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவையின் முதற்கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் மாலை ஐந்து மணியுடன் நிறைவடைந்தது. பதினெட்டாம் தேதி ஏழு மாவட்டங்களில் உள்ள இருபத்தி நான்கு சட்டப்பேரவை தொகுதிகளில் முதற்கட்ட தேர்தல் நடைபெறுகிறது. தேர்தல் நடைபெறவுள்ள டோடா, கிஷ்த்வார், ராம்பன், அனந்த்நாக், புல்வாமா, குல்காம் மற்றும் சோபியான் மாவட்டங்களில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. வாக்குப்பதிவிற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் இரண்டாவது கட்ட தேர்தல் செப்டம்பர் இருபத்தைந்தாம் தேதியும் மூன்றாவது கட்ட தேர்தல் அக்டோபர் ஒன்றாம் தேதியும் நடைபெற உள்ளது. அக்டோபர் எட்டாம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ளது. தொன்னூறு தொகுதிகளை கொண்ட ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவையில் ஏழு தொகுதிகள் பட்டியல் வகுப்பினருக்கும் ஒன்பது தொகுதிகள் பழங்குடியினருக்கும் ஒதுக்கப்பட்டுள்ளது.
முதலமைச்சரின் அமெரிக்க பயணத்தில் எதிர்பாராத முதலீடு வராத எதிர்பார்த்த முதலீடு வராததை திசை திருப்பவே மது ஒழிப்பு மாநாடு என்ற நாடகத்தை ஸ்டாலினும் திருமாவளவனும் அரங்கேற்றி வருவதாக மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். விருதுநகரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாஜக ஆளும் குஜராத், பீகார் ஆகிய மாநிலங்களில் மதுவிலக்கு அமல்படுத்தப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டினார். தமிழகத்தில் அங்கன்வாடி மையம் இல்லாத கிராமத்தில் கூட டாஸ்மாக் உள்ளதாக அவர் கூறினார். பட்டியலின மக்கள் வசிக்கும் பகுதிகளில் மத்திய அரசின் திட்டங்களை சரியாக நிறைவேற்றாமல் போலி சமூக நீதி பேசி வருவதாக தமிழக அரசை அவர் குற்றம் சாட்டினார். முன்னதாக விருதுநகரில் பாஜக பொறுப்பாளர்கள் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்க வந்த அவர் பட்டியலின மக்கள் வசிக்கும் இந்திரா குடியிருப்பு பகுதியில் ஆய்வு மேற்கொண்டார். அவரை அன்புடன் வரவேற்ற மக்கள் தங்கள் குறைகளை தெரிவித்தனர். அப்பகுதி மக்களின் அடிப்படை தேவைகளை இரண்டு நாட்களில் நிறைவேற்ற வேண்டும் என்றும் அதிகாரிகளுக்கு அவர் உத்தரவிட்டார். ஆயுதங்களை எடுத்துச் சென்ற உக்ரைனின் ரயில் ஒன்றை தாங்கள் அழித்து விட்டதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. ஆண்டு கணக்கில் தொடர்ந்து கொண்டிருக்கும் ரஷ்யா உக்ரைன் போரில் தற்போது தாக்குதல் தீவிரமடைந்துள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பெருமளவிலான ஆயுதங்களை எடுத்துச் சென்ற உக்ரைனின் ரயில் ஒன்றை தாங்கள் தாக்கி அழித்ததாக ரஷ்ய ராணுவம் கூறியிருந்தது. அதே சமயத்தில் தாங்கள் பல்வேறு திசைகளில் பதில் தாக்குதல் நடத்தியதாக உக்ரைன் ராணுவம் தெரிவித்துள்ளது.
ஐரோப்பாவின் மத்திய மற்றும் கிழக்கு பகுதிகளில் வீசிய போரிஸ் புயலால் கனமழை பெய்து வருகிறது. போரிஸ் புயலால் ஆஸ்திரியா, செக் குடியரசு, போலந்து மற்றும் ருமேனியா உட்பட பல மத்திய ஐரோப்பிய நாடுகள் கடுமையான வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளன. ருமேனியாவில் ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்கி ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். ஆஸ்திரியாவில் வெள்ள மீட்பு பணியின் போது தீயணைப்பு வீரர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். போலந்தில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கில் சிக்கி ஒருவர் உயிரிழந்துள்ளார். வியன்னாவை உள்ளடக்கிய ஆஸ்திரிய மாகாணத்தை பேரழிவு பகுதி என அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். ஆசிய சாம்பியன்ஷிப் கோப்பை ஆடவர் ஹாக்கி போட்டியில் இந்தியா நான்குக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் தென்கொரியாவை வீழ்த்தி இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. சீனாவில் ஹுலூன்பியர் நகரில் இன்று பிற்பகலில் நடைபெற்ற இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் நடப்பு சாம்பியன் இந்தியா தென்கொரிய அணியை எதிர்கொண்டது. விறுவிறுப்பான இந்த ஆட்டத்தில் இந்திய அணியின் கேப்டன் ஹர்மன்பிரீத் சிங் இரண்டு கோல்களும், உத்தம் சிங் மற்றும் ஜர்மன்பிரீத் சிங் இருவரும் தலா ஒரு கோலும் போட்டனர். ஆறு அணிகளுக்கிடையே நடைபெற்று வரும் இந்த போட்டித் தொடரில் இந்தியா ஒரு போட்டியில் கூட தோல்வியை சந்திக்காமல் இறுதிச் சுற்றுக்கு தகுதி பெற்றது. முன்னதாக நடைபெற்ற முதலாவது அரையிறுதிப் போட்டியில் மூன்று முறை சாம்பியன் பட்டம் வென்ற பாகிஸ்தானும் போட்டியை நடத்தும் சீனாவும் மோதின. இந்த ஆட்டத்தில் இரு அணிகளும் தலா ஒரு கோல் போட்டு சமநிலையில் இருந்ததால் பெனால்டி ஷூட் அவுட் முறையில் வெற்றி தோல்வி நிர்ணயிக்கப்பட்டது. முடிவில் சீனா வெற்றி பெற்று முதன்முறையாக ஆசிய சாம்பியன்ஷிப் ஹாக்கி இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. எனவே நாளை நடைபெறும் இறுதிப் போட்டியில் சாம்பியன் பட்டம் வெல்ல சீனாவுடன் இந்தியா மோதுகிறது.